மேட்டுப்பாளையத்தில் ஸ்டார்ட்அப்நிறுவனத்தில் பணிபுரிந்த பெண்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை என கூறி அலுவலக வாயில் முன்பு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அன்னூர் சாலையில் ஸ்பார்க்லைன் என்ற தனியார் ஸ்டார்ட் அப் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் இன்சூரன்ஸ் கவரேஜ் செய்யக்கூடிய வகையில் ஓராண்டிற்கு ஒரு லட்சம் ரூபாய் கட்டினால் முப்பத்தி ஐயாயிரம் வரை பிரமியம் எனவும் அதனையே பத்து ஆண்டுகள் தொடர்ந்து கட்டினால் பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒவ்வொரு ஆண்டும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கூறி ஆட்களை தங்கள் நிறுவனத்தில் சேர்த்து வருவதாக கூறப்படுகிறது. இதனை தங்கள் நிறுவனம் ஸ்டார்ட் அப் என பிரமோட் செய்து கொள்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தில் பணியாற்ற கோவை மாவட்டம் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆண்கள் பெண்கள் என ஐம்பதிற்கும் மேற்பட்டோரை வேலை வாய்ப்பிற்காக எடுத்துள்ளனர். இந்த நிறுவனம் தொடங்கி ஒன்றரை மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் போல் கட்டமைக்கப்பட்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதாக அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் மத்தியில் காட்டிக்கொள்ளும் நிறுவனர்கள் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கே சம்பளம் கொடுக்காமல் டிமிக்கி கொடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிறுவனத்தில் பணியாற்றி வந்த பெண்கள் ஆண்கள் என பனிரெண்டு பேர் கொண்ட குழுவினர் தற்பொழுது தங்களுக்கு பணமே கொடுக்காமல் வேலையை வாங்கிக் கொண்டு அது குறித்து கேள்வி எழுப்பினால் வேலை இல்லை என கூறி வெளியேற்றுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். தங்களுக்கு மாதத்திற்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை டார்கெட் கொடுத்து அதனை வசூல் செய்ய வேண்டும் என அந்த நிறுவனம் கட்டாயப்படுத்துவதாகவும் பொதுமக்கள் மீது பாலிசி என்ற பெயரில் மிகவும் அழுத்தம் கொடுக்கப்படுவதால் தாங்கள் இந்த பணியை செய்ய முடியவில்லை என அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். அதே சமயத்தில் கடந்த ஒன்றரை மாதமாக பணியாற்றிய தங்களுக்கு ஊதியத்தை கொடுத்து விடுமாறு கேட்டால் அது குறித்து உரிய பதில் அளிக்காமல் அலுவலகத்தில் உள்ள அதிகாரிகள் மிரட்டும் தோணியிலும் பெண்களை அவதூறாகவும் பேசி அவமானப்படுத்துவதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாத சூழ்நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்தின் வாயில் முன்பு நின்று பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் இதுவரை எந்த உத்தரவாதமும் அளி அளிக்காத நிலையில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இதுகுறித்து முறையிட உள்ளதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் தெரிவித்துள்ளனர். ஸ்டார்ட் அப் நிறுவனம் துவங்கி பல்வேறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதாக கூறிக்கொள்ளும் இது மாதிரியான மோசடி பேர்வழிகளால் ஏற்கனவே தாங்கள் பணிபுரியும் வேலைகளை துறந்து இந்த பணிக்கு வந்தோம். ஆனால் தங்களை தற்பொழுது இந்த நிறுவனம் நடு வழியில் விட்டுவிட்டு துரத்துவதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
சர்வே எடுத்தாங்க. நாங்கள் ஒரு கேஸ் பண்ணப்போ ஹராஸ்மெண்ட்ங்கிற ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சு. ஸோ இவங்க வந்து உள்ள எல்லாரும் லெட்டர் எழுத சொன்னாங்க. பட் எங்க கிட்ட யூனிட் மேனேஜர்ஸ் கிட்ட எல்லாம் யாருக்கும் லெட்டரே வரல. ஒரு பொண்ணு அந்த அர- அந்த பையன் வந்து இது பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்ததையே அவங்க மிரட்டி மாத்தி எழுத வச்சுட்டாங்க. அந்த லெட்டர்ஸ் எல்லாமே அது உள்ளதான் இருக்கு. ஸோ இப்போ வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். பட் எங்களோட கம்ப்ளைண்ட் அவங்க இன்னும் எடுத்துக்கவே இல்லை. நாலு நாளாக நாங்கள் அந்த மேட்டு மேட்டுப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நாங்கள்.
போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க யாருமே பக்கம் கிடையாது. எல்லாருமே கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு நைட்டு பத்து பத்தரை வரைக்கும் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்குமே ஒரு ஃபேமிலி இருக்கு, நான் அதையும் பார்க்கணும். ஐம்பது நாளுங்கிறது காசு இல்லாம நாங்க இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு மேலேயே எங்களால அது முடியாது. இப்ப நாங்க யாரு வந்து உள்ள கொஸ்டின் பண்ணாலும் அவங்கள டெர்மினேஷன் ரொம்ப அபியூசிவா. இங்க ஹெச்ஆர் ஒரு டீனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பொண்ணுங்களை இதுதான் பேசுறதுன்னு இல்லை, ரொம்ப அபியூசிவா பேசுறாங்க. யாரு போய் கேட்டாலும் உடனே டெர்மினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப அடிக்க வர்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால எங்களை கேட்டா அது கார்பரேட் கார்பரேட் கார்பரேட்ல வந்து இந்த மாதிரி யாருமே பிஹேவ் பண்ண மாட்டாங்க ஆக்சுவலி. பட் நாங்க யார் எல்லாருமே பாத்தீங்கன்னா கடந்த டென் இயர்ஸா வந்து கார்பரேட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு வரோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கன்சர்னை வந்து நாங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது சார். ஸோ இதெல்லாம் தான் எங்க ரெக்வஸ்ட். எங்க ரெக்வஸ்ட் வந்துட்டு பப்ளிக் முன்னாடி நாங்க எடுத்துட்டு போறதுக்கும் பயமா இருக்கு. கொஞ்சம் பேர் தான் வராங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்கிறதுனால பயப்படுறாங்க. இப்போ ஒரு நா நாங்க ஒரு நாலஞ்சு கேர்ள்ஸ்னா சரி இதுக்கும் பயப்படாம கொஞ்சம் வந்திருக்கோம். எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். Thank you.